அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நான் இந்த குரு பெயர்ச்சி ஒன்று ஐந்து இருபத்தி நாலு புதன்கிழமை மாறப்போகிறது. அதாவது உங்களுக்கு இந்த குரு ரிஷபத்திற்கு வரப்போகிறது. எங்கிருந்து? மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு வரப்போகிறது. சரி, இந்த குரு அந்த புதன்கிழமை ஒன்று ஐந்து இருபத்தி நாலு அன்று புதன்கிழமை இங்கு பன்னெண்டாவது இடத்திற்கு வரப்போகிறது. என்னையா பன்னெண்டுக்கு வரலாமா? கேள்வி. கண்டிப்பாக வரலாம். எப்படி என்றால், உங்கள் ராசிக்கு ஏழு பத்து கூடியவன் கேந்திராதிபதி. இந்த கேந்திராதிபதி பன்னெண்டில் வந்தாலும் கெடுக்க மாட்டான். சரி, இத்தனை நாள் எப்படி இருந்தீர்கள் பார்த்தால் பதினொன்னிலே குரு இருந்தது, ஒன்றுமே இல்லையே, படாத பாடுதானே பட்டேன், எது எடுத்தாலும் தொல்லை தொந்தரவு தானே. அதாவது எந்த வியாபாரம் பண்ணாலும் சரியில்லை, கூட்டு தொழிலும் சரியில்லை, கூட இருந்தவர்களும் சரியில்லை, பார்த்ததும் சரியில்லை, லாபஸ்தானம் லாபஸ்தானம் சொல்லிக்கொண்டுதான் இருந்தோம், ஒரு லாபமும் இல்லை, நித்திரை உம் கடுகளவு இல்லை. நாளை காலை எப்படி இஎம்ஐ எப்படி கட்டுவது, பேங்க் லோன் எப்படி கட்டுவது, படாத பாடுதான். பொதுவாக சொல்லுவார்கள், லாபஸ்தானத்திலே குரு இருந்தால் வாரி கொடுக்கும், அது நிச்சயம். ஆனால் எனக்கு கொடுக்கவில்லையே ஏன் என்று பார்த்தால், உங்கள் ராசிக்கு நான்கிலே கேது இருந்தான், ஆகவே பிரச்சனையை கொடுத்து கொண்டு இருந்தான். சரி, அதே நேரத்திலே உங்களுடைய ராசிக்கு பத்திலே ராகு, பதவியிலும் தொழிலிலும் எதிலும் சரியில்லை. இந்த குரு மாறியதால் உங்களுடைய ராசிக்கு நாலில் கேதுவை குரு பார்த்ததால் என்னாகிவிட்டது? கோட்டீஸ்வர யோகத்தை கொடுக்க போகிறது. ஐயா, நான் என்று சொன்னால் நம்ப மாட்டீர்கள். பிரமாதமாக பிரமாதமாக, அதாவது ஆயிரம் ரூபாய் பொருளை பத்தாயிரத்தி இருக்க போகிறீர்கள். சாதாரணமாக வாங்க வேண்டும் என்று நினைத்தால் நினைத்தாலே வாங்கி விடுவீர்கள். ஏற்கனவே நான் சொன்னேன், சூப்பர் டூப்பர், அதில் எட்டு ராசி போட்டேன். அந்த ராசிக்கு ஈக்குவலாக தான் உங்களுக்கு வருகிறது. ஒரு சிறு பிரச்சனை என்னவென்றால், உங்களுக்கு கேது நான்கிலே அமர்ந்ததால் சற்று தாமதம், குரு மாறியதால் இப்பொழுது அந்த தாமதம் சரியாகிவிடும். அது மட்டுமல்ல, இப்பொழுது உங்கள் ராசிக்கு பாக்கியத்திலே சனி. சரி, இந்த பாக்கியத்திலே சனி இருந்தால் என்ன செய்யும்? தந்தை ஸ்தானத்திலே சனி இருந்தால் தந்தையினுடைய சொத்து வரலாம், இல்லை சொத்திலே வில்லங்கம் இருந்தால் தீரலாம். சரி, இரண்டாவது, ராசிக்கு எட்டிலே உங்களுக்கு குரு பார்வை என்ன செய்யும்? ராசிக்கு எட்டிலே குரு பார்த்தது என்றால் நோய் நொடிகள் தீரும், பிரச்சனைகள் தீரும் உங்களுக்கு, அது நிச்சயம். அது மட்டுமல்ல, என்னடா செய்யலாம் என்று நினைத்தாலே அது நடக்கும். அப்படி ஒரு காலம் இந்த குரு. ஏனென்றால் எதிர்பாரா யோகத்தை கொடுக்க கொடுக்கக்கூடிய இடம் பன்னெண்டு எட்டு ஆறு பன்னெண்டு. இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். விபரீத யோகத்தை கொடுக்கக்கூடிய இடங்கள் இதெல்லாம் ஆறு எட்டு பன்னெண்டு. சரி, இந்த ஆறு எட்டு பன்னெண்டிலே இப்போ பன்னெண்டிலே குரு வந்து விட்டான். வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறை பார்த்தான். கடன் பிரச்சனை தீரப்போகிறது. அப்ராடு போறதுக்கு வழி இருக்கும். அப்ராடில் இருப்பவர்களுக்கு தொழிலிலே மேன்மை, உத்தியோகத்திலே மேன்மை கொடுக்கும். உங்களுடைய திருமணம் ஆகியிருந்தால் பிள்ளை பேறு உண்டாக்கலாம். எப்படி? உங்கள் ராசிக்கு ஐந்துக்கு இரண்டை பார்க்கிறான். ஆகவே மகப்பேறு உண்டாக்கலாம், பிள்ளைகள் வரலாம். அது மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு நான்காவது ஸ்தானத்திலே குரு பார்வை பார்ப்பதால் தாயாருக்கு உடல் நலம் சரியில்லை, தீரலாம். இப்படி குரு பல பிரச்சனைகள் தீர்க்கப் போகிறான். பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் கடல் புரண்டு வருவது போல உங்களுக்கு பணம் புரண்டு வரப்போகிறது. கற்பனையில நிஜம். ஆக உங்களுடைய ராசிக்கு, இந்த mithuna rasi க்கு உங்களுக்கு நான்காவது ஸ்தானத்திலே குரு பார்த்ததால் தடைப்பட்ட கல்வி அரியர்ஸ் இருந்தாலும் நீங்கள் எழுதி முடிக்கலாம். அதை பற்றி கவலை இல்லை. ஆகவே அன்பார்ந்த நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டிலே குரு நன்மையை செய்வார், எதிர்பாராமல் நல்ல லாபத்தையும் தருவார். நன்றி, வணக்கம்.